நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். புது வெளிச்சம் நிகழ்ச்சியில் மீண்டும் இன்றைய பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய பொழுது புது வெளிச்சம் இரண்டு விவகாரங்களை தொடர்பிருக்கிறது. ஒன்று, இங்கே பிரித்தானியாவில் நடக்கிற முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகள் பற்றிய விவகாரம். பிரித்தானிய தமிழர் பேரவை தங்களுடைய பார்வையை இன்றைய பொழுது சொல்லவிருக்கிறார்கள். அடுத்ததாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் இந்த வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு 40வது ஆண்டு நடக்கிறதை ஒட்டி உலகளாவிய ரீதியில் ஒரு மாநாட்டை, ஒரு கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறது. அது தவிரவும் இன்னும் பல விடயங்களை அவர்கள் இப்போது செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். ஆக அரசியலில் இங்கே இன்னும் சில நாட்களே முள்ளிவாய்க்கால் நிகழ்வுக்காக இருக்கிற ஒரு சூழலில் அதனை ஒட்டி பல விடயங்களை பேசவிருக்கிறோம். நிகழ்ச்சியின் இரண்டாவது பகுதியில் பிரித்தானிய தமிழர் பேரவை எங்களோடு இணைந்து கொள்கிறார்கள். அதற்கிடையில் மிகச் சுருக்கமாக நாடு கடந்த அரசாங்கத்தினுடைய இரண்டு பேரை நாங்கள் சந்திக்கிறோம். ஒருவர் அதனுடைய சபாநாயகர் நாகலிங்கம் பாலச்சந்திரன் பிரான்சிலிருந்து வந்திருக்கிறார். அதே போன்று சொக்கலிங்கம் யோகலிங்கம் இங்கே லண்டனிலிருந்து எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார். மிகச் சுருக்கமாக இங்கே நடக்கிற நிகழ்வுகள் பற்றி பேசிவிட்டு நாங்கள் வரலாம். உங்கள் இருவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். நான் பாலச்சந்திரன் அவர்களை உங்களிடமிருந்து நேரடியாக ஆரம்பிக்க வேண்டும். இப்போது நாடு கடந்த அரசாங்கமும் சேர்ந்து இந்த வட்டுக்கோட்டை தீர்மானம் பற்றிய விடயத்தை மீண்டும் கையில் எடுத்திருப்பதாக கேள்விப்படுகிறோம். முதல் தடவையாக ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு மக்களவையும் நாடு கடந்த அரசாங்கமும் இணைந்து முன்னெடுக்கிற ஒரு வேலை திட்டம் என்று நாங்கள் இதனை குறிப்பிடலாம். சொல்லுங்கள், என்ன செய்ய போகிறீர்கள்?
நிச்சயமாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் குறிக்கோளாக வைத்துத்தான் நாடு கடந்த அரசாங்கம் முள்ளிவாய்க்காலுக்கு பின்பு 2010ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரையும் அந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரை அது நினைவேந்தல் வாரமாக அனுஷ்டித்து கொண்டு வருகிறது. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் அதை தமிழீழ தேசிய துக்க நாளாக பிரகடனப்படுத்தினது 2010ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரையும் அதை தமிழீழ தேசிய துக்க நாளாகத்தான் பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே அதே நேரத்திலே 40வது வருட நிறைவு நாள், வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் 40வது நிறைவு நாளை நாங்கள் அமெரிக்காவிலே, அதாவது நாடு கடந்த அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் பல கண்டத்திலும் இருந்து, 5 கண்டங்களிலும் இருந்து அங்கு சென்றிருக்கின்றார்கள். அங்கு நாளை காலை 9 மணியிலிருந்து பின்னேரம் 5 மணி வரையும் அதே நாளில்
அதே நாளில் இல்லையா? அதே வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட அதே நாளில் நீங்கள் செய்கிறீர்கள்.
பிளஸ் மில்லேனியம் என்ற நியூயார்க்கில் இருக்கின்ற அந்த பெரிய மண்டபத்திலே நாங்கள் உலகத் தலைவர்கள், அதாவது உலகத்திலேயே ரிஃபரண்டம், அதாவது பொதுசன வாக்கெடுப்பை கோரிய நாடுகள், அதாவது கொசோவா, தென் சூடான், ஐக்கிய ராச்சியம் போன்ற நாடுகளின் பிரதிநிதி, இந்தியா போன்ற நாடுகளின் பிரதிநிதிகளை அழைத்து அங்கு அவர்கள் மூலமாக அந்த இதை விரிவாக அந்த எங்களுடைய பொதுசன வாக்கெடுப்பை பற்றியும் அதே நேரத்திலே தமிழீழ அரசின் அரசியல் ஜாப்பையும் அங்கு பிரகடனப்படுத்துவதற்காக எங்களுடைய தமிழீழ மக்களிடமிருந்து அவர்களுடைய அபிப்பிராயங்களை பெற்று நாங்கள் அந்த அரசியல் ஜாப்பை எழுதுவதற்காகவும் நாங்கள் அமெரிக்காவில் கூடியிருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து 3 நாள் அரசு அமர்வு அமெரிக்காவில் நடைபெறுகிறது. அதை முடிய 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவு தினமும் அமெரிக்காவிலும் நடைபெற இருக்கின்றது. அது
இதே போன்று ஜெர்மனியிலும் இதே நிகழ்வினை மக்களவை ஏற்பாடு செய்திருப்பதாக நாங்கள் அறிவோம். இதே வட்டுக்கோட்டை தீர்மானத்தை முன்னிறுத்தியதாக ஒரே நாளில் அதே தினத்தில் நாங்கள் செய்ய போகிறோம் என்கிற ஒரு அறிவித்தலை மக்களவை அறிவித்திருக்கிறார்கள்.
நிச்சயமாக
ஆக இது இந்த ஆண்டு முழுவதும் மிக முக்கியமான ஒரு விவகாரமாக இந்த வட்டுக்கோட்டை தீர்மானம் எடுக்கப்படுகிறது என்பதுதான்.
மக்களவையும்
நீங்களும் சேர்ந்துதான் அதை செய்கிறீர்கள் ஜெர்மனி.
நிச்சயமாக ஜெர்மனியிலே போகும் நகரத்திலே இளையோர் அமைப்பும் மக்களவையும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கமும் எங்களுடைய நாடு கடந்த அரசாங்கத்தின் தகவல் தொடர்பு அமைச்சர் திரு சுதன்ராஜ் அவர்கள் அங்கு கலந்து சிறப்புரையாளர்கள்.
உண்மையில் இது ஒரு முக்கியமான விடயம். நாங்கள் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருந்தோம், இந்த பலவிதமான மோதல்கள் அவற்றுக்கு பிறகும் சில அமைப்புகள் ஒன்று சேர்ந்து சில பணிகளை செய்வது என்பது ஆரோக்கியமானதும் வரவேற்கத்தக்கதும் என்று நாங்கள் நினைக்கிறோம். யோகி, நீங்கள் சுருக்கமாக சொல்லுங்கள், இந்த அரசவை மீள ஒன்று கூடுதல் அல்லது ஒரு தேர்ட் சிட்டிங் என்று சொல்லலாம் இல்லையா? நாடாளுமன்றம் நாங்கள் அதனை ஒரு அரசவை என்று நாங்கள் குறிப்பிடுவதாக இருந்தால் அதனுடைய அமர்வும் நடக்கிறது இல்லையா? இது எங்கே நடத்த போகிறீர்கள் நீங்கள்?
நிச்சயமாக அங்கு அமெரிக்காவில் எவ்வளவு பெரிதாக நடக்கின்றதோ, உலக நாடுகளுக்கு சொல்வதும் Srilanka வுக்கு சொல்வதும் நடக்கின்றதோ, அதே நேரம் ஐரோப்பிய கண்டங்களில் பல 52 எம்பிக்கள் கிட்ட இருக்கிறார்கள் நாடு தமிழ் அரசாங்கத்தில். அவர்களெல்லாம் ஒன்று கூடி எம் மக்களையும் ஒன்று கூட்டி இங்கு சவுத் அரோவில் இருக்கும் சென்ட் ஆண்ட்ரூ சர்ச்சில் நாங்கள் எல்லோரையும் கூட்டி வைத்து லைவ் டெலிகாஸ்ட் நடக்கப் போகின்றது. அதை அங்கு காட்டி நிச்சயமாக எல்லா பொதுமக்களும் வர வேண்டிய நிகழ்வும் நாங்கள் உரிமையுடன் அழைக்கின்றோம்.
இதே என்ன மக்களும் வரக்கூடிய நிகழ்வா அல்லது நேரா?
எல்லோரும் வர வேண்டும், பார்க்க வேண்டும், இது எப்படி நடக்கின்றது, இது தமிழ் மக்களுக்காகத்தான் நடக்கின்றது. ஆகவே அனைவரும் வர வேண்டும். ஆகவே அனைவரும் வந்து அதை பார்க்க வேண்டும். நாங்கள் எவ்வளவு இந்த செய்தியை இந்த வாரமாகிய முள்ளிவாய்க்கால் வாரத்தில் இது நடந்து கொண்டிருக்கின்றது. அதை உலக நாடுகளுக்கும் ஸ்பெஷலி Srilanka வுக்கும் இந்த அறிவித்தலை நிச்சயம் கொண்டு செல்ல வேண்டும். ஆகவே நாங்கள் அனைவரும் செய்ய வேண்டும். அதற்கு முதல் எமக்காக இன்னுயிரை நீர்த்த மாவீரர்களையும் மக்களையும் இனப்படுகொலை செய்யப்பட்ட மக்களையும் நினைவு கூர்ந்து அவர்களை மனதில் வைத்துக்கொண்டு இதை செய்ய வேண்டும், செய்கின்றோம். ஆகவே இதற்கு அனைவரும் வர வேண்டும், அதுதான் முக்கியமானது.
இப்போது இந்த ரெஃபரண்டம் என்று கூறக்கூடிய மக்கள் சர்வஜன வாக்கெடுப்பு தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வடக்கு கிழக்கிலே நடத்தப்பட வேண்டும், ஐநாவினுடைய துணையோடு நடத்தப்பட வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை பொதுவாக தமிழ் அமைப்புகளில் முன்னெடுக்கப்படுகிறது.
அந்த அடிப்படையில் வட்டுக்கோட்டை தீர்மானத்தை கூட கிட்டத்தட்ட அப்படியான ஒன்றாக பார்க்கலாம் என்கிற ஒரு தொனி நீங்கள் முதலில் பேசுகின்ற பொழுது இங்கே தென்பட்டிருந்தது.
நிச்சயமாக இது என்னென்று சொன்னால் 1975ஆம் ஆண்டு தந்தை செல்வா வந்து தமிழர்களுக்கு தமிழீழம்தான் முடிந்த முடிவு என்று சொல்லி அவர் ராஜினாமா செய்து போட்டு வந்து இடைத்தேர்தல் ஒன்று காங்கேசன்துறை தொகுதியில் நடைபெற்றது. அதிலே அவர் வெற்றி பெற்ற பின்பு தான் இந்த வட்டுக்கோட்டை தீர்மானம் உருவாக்கப்பட்டது. இப்போ வட்டுக்கோட்டை தீர்மானம் உருவாக்கப்பட்டதில் இருந்து எங்களுடைய போராட்டங்கள், விடுதலை போராட்டங்கள் தொடர்ந்து வந்தன. அந்த போராட்டத்தின் முடிவாகத்தான் இன்று 40 வருடங்கள் சென்றிருக்கின்றது. அதே போராட்டத்தின் முடிவு முள்ளிவாய்க்கால் முடிவல்ல என்ற காரணத்துக்காகத்தான் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தை நாங்கள் புலம்பெயர்ந்த நாட்டிலே ஒரு அரசாங்கமாக உருவாக்கியிருந்தோம்.
இப்போ இந்த முள்ளிவாய்க்கால் முடிவல்ல என்று நீங்கள் சொன்னீர்கள். இதில் நாங்கள் கேள்விப்படும் இந்த மெப் என்று வருகிற ஒரு திட்டம், அதாவது Srilanka வில் ஒரு உள்ளூர் விசாரணை நடக்கும் என்று ஐநாவில் அந்த தீர்மானம் வந்ததன் பிறகு அது நடப்பது எப்படி நடக்கிறது என்று பார்ப்பதற்காக சில நிபுணர்களை கொண்டதாக ஒரு குழுவினை அமைத்திருக்கிறோம் என்கிறோர். அது உண்மை என்ன நடக்கிறது? இப்போதும் இயங்குகிறதா?
நிச்சயமாக அதை உங்களுக்கு நான் வடிவாக சொல்லணும். ஐபிசி நேயர்களுக்கு நாங்கள் கூறி வைக்க வேணும். மேப்பன்றது வந்து நாங்கள் 6 எக்ஸ்பர்ட்டுகள், அதாவது வந்து நிபுணர்களை கொண்டு பிரித்தானியாவில் இருக்கிறார்கள், அமெரிக்காவில் இருக்கணும், பிரான்சில் இருக்கணும், மற்ற அவ்வளோ பேரும் இலங்கையில் நடக்கிற விசாரணைகளை அவர்கள் கண்காணித்து அந்த ஒரு அறிக்கையை அவர்கள் எங்களுக்கு சமர்ப்பிப்பார்கள். அந்த மேப் எக்ஸ்பர்டீஸுக்கு வந்து நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் தான் அவர்களுக்கு கொடுப்பனவு கொடுக்கிறார்கள். அது வந்து மக்களிடமிருந்து தான் நாங்கள் அதை சேர்த்து அந்த அவர்களுக்கு கொடுக்கிறோம். அப்போ ஒரு நீதியான ஒரு விசாரணை அங்கே தேவை என்பதற்கு இந்த மேப் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது.
சொல்லு.
ஆமாம் தினேஷ், இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது ஒன்று இருக்கின்றது. நாங்கள் தமிழ் மக்கள் கேட்டது வந்து இன்டர்நேஷ்னல் இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷன், உலக நாடுகளாக இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டும் என்று. Srilanka கேட்டது டொமஸ்டிக் இன்வெஸ்டிகேஷன். ஆனால் யூஎன் கொடுத்தது ஹைபிரிட் என்று இரண்டும் கலப்பு விசாரணை என்பது இல்லை.
உண்மையில் அப்படி இல்லை, உண்மையில் அப்படி இல்லை.
அது
அது ஹைபிரிட் வேணும் என்கிற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டாலும் அந்த அமெரிக்கா கொண்டு வந்திருந்த தீர்மானத்தில் உள்ளூர் விசாரணை என்பது திட்டவட்டமாக வந்திருக்கிறது.
ஆம் இல்லை,
அதில் Srilanka அரசாங்கமும் இணைந்திருக்கிற ஒரு சூழலில் காமன்வெல்த் நாடுகளைச் சேர்ந்த சிலரை சேர்த்துக் கொள்ளலாம் என்கிற ஒரு நிலையம் அறிவிக்கப்பட்டதன் பிற்பாடு Srilanka வினுடைய தலைவர்கள் திட்டவட்டமாக உள்ளூர் விசாரணை என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆக நாங்கள் அதனை ஹைபிரிட் என்று கூறக்கூடிய அந்த வேகான லாங்குவேஜ் பாவித்து அதனை கூறுவது என்பது நான் நினைக்கிறேன் அது உண்மையில் எந்த அளவு தூரம் பொருத்தம் என்று எனக்கு தெரியவில்லை.
இங்கே நிச்சயமாக இங்குதான் நாங்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் எல்லாம் தவறாக நினைக்கிறோமோ என்று தெரியவில்லை. அது செயற்படுத்தும் வரையும் நாங்கள் அதை சொல்ல முடியாது. நாங்கள் அதை எடுத்த வீச்சுக்கு சொல்லுகிறோம் அது லோக்கலாக தான், லோக்கலாக இல்லை. அவர்கள் செய்து முடிக்கட்டும், அதுக்கு பிறகு பார்ப்போம். அதுக்கு பிறகு தான் சிங்களவரே சொல்லுவான், நான் இதை செய்திருக்கிறேன், இவர்கள் இதை சொல்கிறார்கள், எங்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார்கள். இல்லை, நான் சொல்லுகின்றேன் ஹைபிரிட் மெக்கானிசம் என்று சொல்லி ரெண்டும் கலந்தது. ஈவன் ஒன்றை சொல்லுகிறேன் நிச்சயமாக.
சரி, Srilanka அரசாங்கத்தினுடைய பிரதமர் ஜனாதிபதி இருவரும் திட்டவட்டமாக இது உள்ளூர் விசாரணை தான், இதற்கு தவிர ஒரு அங்குலம் கூட அசையாது என்று திட்டவட்டமாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பின்பும் நீங்கள் அதனை ஹைபிரிட் என்று சொல்கிறீர்கள். ஆக இதில் தீர்மானிக்கிற சக்திகளாக நீங்கள் இருக்கிறீர்களா, Srilanka அரசாங்கம் இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
ஒரு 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 இதை சொல்லுவேன் என்றால், மங்கள அங்கே அடுத்த கட்டத்துக்கு போனீங்களா, மங்கள சமரவீர சொல்லுகிறார், நாங்கள் இன்னும் டிசைட் பண்ணவில்லை என்று. இந்த ஜூனில் நான் இன்றும் ஒரு எம்பியை பரிகார் நிறையும் போய் சந்தித்து வந்துள்ளேன். இந்த ஜூனில் அவர்கள் வந்து ஹைபிரிட் மெக்கானிசத்துக்கான செட்டப்பை போட்டிருக்க வேண்டும், ஒரு ரிப்போர்ட்டையை சப்மிட் பண்ணியிருக்க வேண்டும். செப்டம்பரில் அது வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் இன்னும் செட்டப் பண்ணவில்லை என்றது.
சரி, அது பற்றி தனியாக ஒரு நாளைக்கு பேசுவோம் இல்லையா? அது பற்றி உண்மையை தனியாக ஒரு நாள் பேசுவோம்.
நிச்சயமாக
நேரம் வேகமாக சென்று கொண்டு இருக்கிற நாங்கள் பிரித்தானிய நிலைமைகளில் குறிப்பாக அந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வு பற்றி பேசுவோம்.
ஆமாம், அத்துடன்
ஒரு சின்ன ஒரு கேள்வி, துரதிருஷ்டவசமாக அல்லது சில மாற்றங்கள் காரணமாக பிரித்தானியாவில் 2 முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகள் இந்த வருடம் நடக்கிறது. பிரித்தானிய தமிழர் பேரவை ஒன்றை நடத்துகிறார்கள், தமிழர் ஒருங்கிணைப்பு குழு இன்னும் ஒன்றை நடத்துகிறது. நீங்கள் நாடு கடந்த அரசாங்கம், நீங்கள் நடத்தப் போகிறீர்களா இல்லை தானே?
நிச்சயமாக இல்லை. நாங்கள் நிச்சயமாக எங்களை பொறுத்தவரையில் எமது போராட்டம் மாவீரர் நாளாக இருக்கட்டும், முள்ளிவாய்க்கால் நாளாக இருக்கட்டும், அது நிச்சயமாக தேசிய கொடி ஏற்றப்பட வேண்டும். மற்றும்படி வேறு பொலிட்டிக்கல் வேயாக செய்வதை யாரும் எப்படியும் செய்யலாம். ஆனால் நிச்சயமாக எமது தேசிய கொடியை விட்டுக் கொடுக்க முடியாது. அது யார் எது செய்தாலும், ஆனால் நிச்சயமாக தேசிய கொடியை ஏற்றித்தான் செய்ய வேண்டும் என்பதுதான் எனது நிலைப்பாடாக நான் நினைக்கின்றேன். அதை என்னை பொறுத்தவரையில் அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆகவே யார் எது செய்தாலும் நாங்கள் நிச்சயமாக எமது பங்களிப்பு எல்லா இடமும் இருக்கும். ஆனால் தேசிய கொடி ஏற்றப்பட வேண்டும் என்பது எனது நிச்சயமான வேண்டுகோள்.
நிகழ்ச்சி நிறைவாக நீங்கள் ஒரு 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 அவைத் தலைவர் என்கிற அடிப்படையில் நாடு கடந்த அரசாங்கம் உங்களுடைய பார்வை சொல்லுங்கள். இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வு 2 இடங்களில் நடத்தப்படுவது போன்ற நிலைமைகள் எப்படியான நிலைப்பாட்டை உங்களுக்கு கொண்டு வரும்?
நிச்சயமாக நாடு கடந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே முள்ளிவாய்க்கால் நிகழ்வு வந்து நினைவேந்தல் வாரம் ஒரு கிழமைக்கும், அதற்கு பிறகு முள்ளிவாய்க்கால் வணக்க நிகழ்வு அந்தந்த நாடுகளில் எங்களுடைய பிரதிநிதிகளால் எடுத்துச் செல்லப்படுகின்றது. இதில் வந்து போட்டி போட்டு செய்யணுமென்ற அவசியம் இல்லை என்று சொன்னால், இது முள்ளிவாய்க்காலில் தமிழ் மக்களை திட்டமிட்டு அழிக்கப்பட்ட ஒரு நாள். இது வந்து எங்களுடைய ஒரு தேசிய துக்கமான நாள். அந்த நாளிலே தான் நாடு கடந்த அரசாங்கம் உருவாக்கப்பட்டது. அது நாங்கள் எங்கு யார் செய்தாலும் எங்களுக்கு அதில் பிரச்சனை, எங்களுடைய நிலைப்பாட்டை தான் நாங்கள் அதிலிருந்து மாற்றமே இல்லை.
நிச்சயமா அந்த இடத்தில் இந்த நிகழ்ச்சியை, இந்த அங்கத்தை நாங்கள் நிறைவு கொண்டு வருகிறோம். தொடர்ச்சியாக பேச வேண்டும் என்று சொல்லி சொன்னாலும் இந்த இடத்தில் நேரம் எங்களுக்கு
ஒரு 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 பாயிண்டை இன்று 2 எம்பிக்களை சந்தித்து அவர்களுக்கு எம் மக்களுக்காக எமக்காக இன்னும் நீத்த மாவீரர்களையும் மக்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு 2 மரங்களையும் கொடுத்து விட்டு வந்துள்ளோம். ஒவ்வொரு தமிழ் மக்களும் அதை பின்பற்றி ஒவ்வொரு மரங்களையும் மக்களுக்காக மாவீரர்களுக்காக நட வேண்டும். உலக நாடுகள் முழுக்க பிரதமர் 1,00,000 மரங்களை நட வேண்டும் என்று கேட்டிருந்தார். அது செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமா அந்த தகவலோடு யோகலிங்கம் எங்களோடு இணைந்து கொண்டீர்கள். உங்களுக்கு நன்றி. பாலச்சந்திரன் அவர்கள் உங்களுக்கு நன்றி.
நன்றி.
நேர்கள் நாடு கடந்த தமிழில் அரசாங்கத்தோடு மிகச் சுருக்கமாக அவர்களுடைய அடுத்து நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் நாளை மறுதினம் நடக்கின்றபடியினால் உடனடியாக தகவலை கொண்டு வந்து வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்தோம். இந்த நிகழ்ச்சியினுடைய பிரதான அங்கத்துக்கு செலவிருக்கிறோம். பிரித்தானிய தமிழர் பேரவை நேரலையில் எங்களோடு இணைந்து கொள்ளவிருக்கிறார்கள். நீங்கள் அவர்களோடு இணைந்து உங்களுடைய கேள்விகளை கருத்துக்களை பதிவு செய்ய விரும்பினால் இப்போது முதல் இணைந்து கொள்ளலாம். நீங்கள் இணைந்து கொள்கிற அந்த சமகாலத்தில் நாடு கடந்த அரசாங்கத்தினுடைய இந்த உறுப்பினர்களுக்கு விடை கொடுத்து பிரித்தானிய தமிழர் பேரவையை வரவேற்கிறோம். காத்திருங்கள், சில நிமிடங்களில் மீண்டும் சந்திக்கலாம்.
IBC Tamil.